அனைவருக்கும் நமஸ்காரங்கள். உலகெங்கிலும் வாழும் எனது அருமை ரிஷபராசி நேர்களே, ரிஷப லக்ன நேர்களே, வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆங்கில புத்தாண்டு உங்களுக்கு நிம்மதி பெருமூச்சு மற்றும் திருமண யோகம், அதாவது கல்யாண யோகம் கண்டிப்பாக உண்டு அப்படின்னு தைரியமாக சொல்லாங்க. ஏன்னா ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இப்படி ஒரு காலம் நம்மளுக்கு கிடைக்காதா, நம்ம லைஃப்ல என்னைக்கு செட்டில் ஆகும், நம்மளுக்கு என்னைக்கு எஜமானராகும், நம்ம வாழ்க்கையில என்னைக்கு திருப்பம் வரும் அப்படின்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் ஒவ்வொரு நாளும் நினைத்து வேதனை அடைந்திருப்பார்கள். காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பன்னெண்டாம் வீட்டில் குரு பகவான். இந்த பன்னெண்டுல குரு பகவான் இருந்தது மனதளவுலையும் சரி பொருளாதார அளவுலையும் சரி பல்வேறு விதமான கஷ்டங்களை உருவாக்கியிருக்கு. வேதனைகள் அதிகமாக அனுபவித்திருப்பீர்கள் அப்படின்னே சொல்லலாம். காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு ஆண்டும் ஒரு மாற்றம் நிகழாதா என்று ஏக்கப்படுகின்ற ராசி ரிஷபராசி. ரிஷபராசிக்கு சனி பகவான் ரெண்டரை வருஷமா சரியே இல்லை. ராகு பன்னெண்டுல இருந்தார், குரு பன்னெண்டுல இருந்தார், ஒன்றரை வருஷமா சுத்தமாகவும் சரியில்லை. இதெல்லாம் கூட தாண்டி கேது ஆறாம் இடத்துல உருந்து புது புது எதிரிகள், நண்பர்களே எதிரிகளா மாறினாங்க பாருங்க. உங்களுடைய பிரச்சனைகளை மனசு விட்டு சொன்னா அவங்க அந்த பிரச்சனைக்கு ஒரு சொல்யூஷன் சொல்றதை விட ஒரு பிரச்சனையை கிரியேட் பண்ணி விட்டாங்க பாருங்க. இதுதான் உங்க வாழ்க்கை. இப்படி ஒரு கஷ்டமான வாழ்க்கையை, இவ்வளவு பிரச்சனையான வாழ்க்கையை யாருமே இந்த அளவுக்கு சந்திச்சிருக்க மாட்டாங்க. அந்த அளவுக்கு மன வேதனை, மன அழுத்தம், ஏன் என்ன சொல்ல போனா மனதுல நீங்காத சில வலிகள் அதிகமாக இருந்திருக்கும். உங்களுடைய பிரச்சனை என்னன்னு உங்களால புரிஞ்சிக்கவே முடியாது. அந்த அளவுக்கு ஒரு வருத்தம், அந்த அளவுக்கு ஒரு வலி, வேதனை அதிகமாக அனுபவித்த ராசி இந்த ரிஷபராசி. சரி, பிரச்சனை வேதனை தான் இருக்கு அப்படிங்கிறத பார்த்தா உடல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளும் அதிகமாக ரொம்ப வருத்தப்பட வச்சிருக்கோம் ரிஷபராசிக்கு. இந்த ரிஷபராசிக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மிகப்பெரிய மாற்றம், மிகப்பெரிய முன்னேற்றம், மிகப்பெரிய வளர்ச்சி, வளம் உண்டு அப்படின்னு தைரியமா சொல்லலாம். எப்படி ஒரு மேற்போக்கா சொல்றதை விட ஜாதக ரீதியா கோச்சார அடிப்படையில சொல்றேன். நாலு கிரகங்களும் நான்கு விதத்தில் உங்களுக்கு உறுதுணையாக இருக்கிறது. இப்ப எப்படி உங்களை நாலு பேர் நாலு விதமா பேசிட்டு இருந்தாங்க, இப்ப அதே நபர்கள் உங்கள்கிட்ட இருந்து பேசாம விலகி போறாங்க. உங்களை பத்தி இனிமே யாரும் சிந்திக்க மாட்டாங்க. உங்களுடைய சிந்தனைகள் அனைத்தும் உங்களுடைய முன்னேற்றத்திற்காக மட்டுமே இருக்கும். நீங்க மலை மேல இவ்வளவு நாள் ஏறிட்டு இருந்தீங்க, அந்த அழுத்தம், அந்த வேதனை, அந்த வலி, அந்த அழுக எல்லாம் குறைஞ்சு சமதளத்துக்கு வந்துட்டீங்க.
இனி கீழே பார்த்தா நீங்கள் உச்சியில் போய் நிற்கிறீங்க. உங்களுடைய லட்சியத்தை எட்டி விட்டீர்கள் என்று தைரியமாக சொல்லலாம். அவ்வளோ ஒரு பர்ஃபெக்டான இடத்துல ரிஷபராசிக்காரர்கள் வந்து நிற்கிறீங்க. நீங்கள் கேட்கலாம், உழுந்தா ஆழம் அதிகம் இல்லை சார், பயமாக இருக்கே. கவலைப்படாதீங்க. உங்களை சுற்றி வேலியாக, பாதுகாப்பு வேலியாக குரு பகவான் இருக்கிறார். சார், எந்த கிரகம் நம்மளுக்கு கெட்டு போனாலும் பரவாயில்ல சார், குரு பகவான் மட்டும் கெட்டு போயிடக்கூடாது. ஏன்னா ரிஷபராசிக்காரர்கள் நிறைய பேர் பிஸ்னஸ், கலைத்துறை மற்றும் ஏனைய துறையில் இருப்பவர்கள்.
இந்த ஆண்டு வெற்றி வாகை சூடுவார்கள்.
ரிஷபராசிக்காரங்க பத்து பேருக்கு சாப்பாடு போடுறவங்க. ரிஷபராசிக்காரங்க நல்லா இருந்தால் சுற்றி உள்ள நாலு பேர் சந்தோஷமாக இருப்பாங்க. ரிஷபராசிக்காரர்களாக தான் சுற்றி உள்ளவங்க மனசு விட்டு சிரிக்கிறாங்க, மனசில் இருக்கிற பாரங்களை வெளியில் சொல்கிறாங்கன்னே சொல்லலாம். அந்த அளவுக்கு ரிஷபராசிக்கு ஒரு தனித்தன்மை உண்டு. அப்பேற்பட்ட ரிஷபராசினியர்கள் தனிப்பட்ட முறையில் வருத்தப்பட்டாங்க, வேதனைப்பட்டாங்க, ஃபீல் பண்ணாங்கன்னு சொன்னால் அவங்களால நம்ப முடியுமா? ஆமாம், அது நடந்தது. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றின் ஒவ்வொரு மாதங்களும் குரு பார்வை இல்லாமல், குருபலன் இல்லாமல் பட்ட கஷ்டம் அதிகம். அதற்கு உறுதுணையாக ராகு பகவான் வேற, அதற்கு பார்வை பலனாக சனி பகவான் வேற. எவ்வளவு கஷ்டம்! சீட்டுக்கட்டு சரிகிற மாதிரி ரிஷபராசியின் வாழ்க்கையும் சரி, குடும்பமும் சரி, உத்தியோகமும் சரி, பொருளாதாரமும் சரி சரிஞ்சு போயிருச்சு. பெரிய கோபுரம் தான் இருக்கே தவிர உள்ளுக்குள்ள ஒண்ணுமே கிடையாது. மனதளவில் அழுதுட்டு இருக்காங்க. குருபலன் அவ்வளவு சூப்பரா இருக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. ஏன்னா குரு லக்னத்துக்கு வர்றார். குரு லக்னத்துக்கு வர்றது என்ன சார்? லக்னத்துக்கு வந்து என்ன பிரயோஜனம் சார்? உங்களுக்கு ஒரு உடம்புல பிரச்சனை, ஒரு வியாதி இருக்குன்னா அந்த வியாதியின் வீரியம் குறையும். அந்த வியாதி உங்களை படுத்தாது, எந்த பிரச்சனையும் தராது, நிம்மதியா இருக்கலாம். குரு பகவான் பார்வை ஐந்தாவது பார்வையாக உங்க பூர்வ புண்ணிய ஸ்தானத்தை பார்க்கிறார். இவ்வளோ நாளாக குலதெய்வத்தை பார்க்க முடியாமல் இருந்திருக்கும், குலதெய்வத்தை உங்களால் ஃபீல் பண்ண முடியாமல் இருந்திருக்கும். இனிமே குலதெய்வத்தை பார்க்க முடியும், ஃபீல் பண்ண முடியும், குலதெய்வ அருள் முழுவதுமாக கிடைக்கும் அப்படின்னு தைரியமாக சொல்லலாம். முக்கியமாக குழந்தை பாக்கியம் ஒவ்வொரு ரிஷபராசிக்காரர்களுக்கும் பரிபூரணமாக இருநூறு சதவீதம் உண்டு அப்படின்னு தைரியமாக சொல்லுவேன். ஏன்னா ரோஹிணி நட்சத்திரமாக இருக்கட்டும், மிருகசீரிஷ நட்சத்திரமாக இருக்கட்டும், கிருத்திகை நட்சத்திரமாக இருக்கட்டும், உங்க எல்லாருக்குமே குழந்தை பாக்கியம் உண்டு. என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. தொடர்ச்சியாக என்னோட வீடியோவும் கண்டிப்பாக உங்களுக்கு வந்து சேருங்க. ரிஷபராசி நேர்களே.
முக்கியமா இந்த ஐந்தாம் இடத்தில் குரு பார்வை கிடைப்பதினால் நிம்மதி பெருமூச்சுங்கிறது வாழ்க்கையில கட்டாயமா உண்டு. ஒரு மனிதனுக்கு செல்வம் அப்படிங்கிறத தாண்டி மழலை செல்வம் அப்படிங்கிறது முக்கியமான ஒரு விஷயம். அந்த மழலை செல்வம் பரிபூரணமாக ஒவ்வொரு ரிஷபராசினியர்களுக்கும் குலதெய்வ அருளுடன் குடும்ப விருத்தி அப்படிங்கிறது உண்டுங்க. குரு பகவான் ஏழாவது பார்வையாக கலத்திரஸ்தானத்தை பார்க்கிறார். திருமணம் அப்படிங்கிறது ஒவ்வொரு ரிஷபராசிக்காரர்களுக்கும் ரொம்ப முக்கியமான விஷயம். இப்போ திருமணம் ஆயிருந்துன்னே வச்சுக்கோங்களேன், அது எந்த நாளில் போய் முடிஞ்சிருமோ அப்படிங்கிற கேள்விக்குறியோடையே போவீங்க. நடக்குமா நடக்காதா, இல்லை நம்ம திருமண வாழ்க்கையில் என்ன மாதிரியான பிரச்சனை வரும், திருமணத்தில் நம்ம சொன்ன விஷயங்கள் நடந்த விஷயங்கள் வேறு அப்படிங்கிற அந்த இறுக்கம் இருக்கு பாருங்க. நாளைக்கு டிவோர்ஸ் ஆகிடுமோங்கிற அளவுக்கு ஒரு பயம் இருக்கும். சண்டை, சச்சரவுகள், ஏமாற்று, பொய், அது உண்மை இல்லாமல் மூன்றாம் நபர் தலையீடு, இப்ப எல்லாத்தையும் தொடை தெரிவது போல் தகர்த்தெறிவது இந்த குரு பெயர்ச்சி. இந்த குரு பார்வை திருமண யோகம் அப்படிங்கிறத நூறு பர்சன்ட் தெளிவாக கரெக்டாக ஏற்படுத்தும். உங்களுக்கு நாற்பது வயசு ஆகுது, முப்பத்தாறு வயசு ஆகுது, கல்யாணமே ஆகலையா, பன்னெண்டு வருஷத்துக்கு அப்புறம் குரு கரெக்டாக உங்க ஏழாவது பார்வையை பார்க்குறாரு. ஏன்னா ஐந்தாவது பார்வையாக கலத்திரஸ்தானத்தை பார்க்கறது வேற, ஒன்பதாவது பார்வையாக கலத்திரஸ்தானத்தை பார்க்கறது வேற, ஏழாவது பார்வையாக பார்க்கறது தான் கலத்திரஸ்தானத்துக்கு பலம். அதுவும் எங்க உட்காந்து பார்க்கறாரு? சுக்கிர பகவானின் வீடு, உங்க சொந்த அதிபதி வீட்டுல உட்காந்து பார்க்கறாரு. காதல் திருமணம் டக்குன்னு நடக்கும். காதல் திருமணம் அரேஞ்ச் மேரேஜாக நடக்கும். நினைச்ச வாழ்க்கை, நினைச்ச மாப்பிள்ளை, நினைச்ச பொண் அப்படிங்கிறது நூறு சதவீதம் நடக்கும். திருமணம் உடனடியாக நடக்கும், பிரச்சனைகள் விலகும். உங்களுக்கு இவ்வளோ நாள் ஆறாம் இடத்துல யார் உட்கார்ந்தா? கேது உட்கார்ந்தாங்கல்ல, எவ்வளோ கஷ்டப்படுத்தினாரு, யாரெல்லாம் உங்களை அசிங்கப்படுத்தினார், யாரெல்லாம் உங்களை அழ விட்டு பார்த்தாங்க, நீங்கள் போட்ட ட்ரெஸ்ஸை எவ்வளோ கேவலப்படுத்தி பார்த்தாங்க. அந்த கேது விலகிறார், அந்த கேதுவை குரு பார்க்குறார். எல்லாமே ஆஃப் ஆகிடும், எல்லாமே சைலண்ட் ஆகிடும். உங்களை அலுவலகத்தில் கிண்டல் கேலி, உங்களுடைய மேனேஜர்லேருந்து எல்லாம் படுத்தினாங்கல்ல, வேலை கிடைக்காத அளவுக்கு கஷ்டப்படுத்தினாங்கல்ல, உங்கள் ரெசியூமை குப்பை தொட்டியில் போட்டாங்கல்ல, உங்களை வேலையை விட்டு அனுப்பிச்சாங்கல்ல, பதவியை குறைச்சாங்கல்ல, டம்மியாக்கி உட்கார வச்சாங்கல்ல, எல்லாம் மாறும். அனைத்தும் மாறி ரிஷபன் ரிஷபம் அப்படிங்கிறது ராஜாதி ராஜாவாக கட்டிலில் போய் உட்காருவீங்க. ஆட்சியில் அதிகாரத்தில் அமரக்கூடிய நபராகவும் ஆளுமை செலுத்தக்கூடிய நபராகவும் எதிலும் வெற்றிங்கிற என்ற சொல்லுக்கு உரித்தான நபராகவும் இந்த ரிஷபராசினியர்கள் மாற போறீங்க. ஒன்பதாவது பார்வையாக எங்க பார்க்குறாரு? பாக்கியஸ்தானத்தை பார்க்குறாரு.
ஸோ அப்பாவுக்கும் உங்களுக்கு சண்டை, அப்பா வழியில் பிரச்சனை, சொத்து பிரச்சனை, கோர்ட்டு கேஸு, இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணது, லேண்டு பிரச்சனை எல்லாமே சரியாகும். முக்கியமாக இந்த இடத்துக்கு செவ்வாய் வரும்போது உடல் ரீதியான பிரச்சனைகள், நீண்ட நாள் எந்த மனசு விட்டு பேசாத நபராக இருந்தாலும் உங்கள்கிட்ட வந்து தானாக பேசுவாங்க. யோகம்னு சொல்லலாம். வெளிநாடு வாழ்க்கை கிடைக்கும். வெளிநாட்டில் இருப்பவர்களுக்கு மகிழ்ச்சியான தருணம், பொருளாதாரம் விரிவடையும், விஸ்தரிக்கும்னே சொல்லலாம். முதலீடு லாபகரமாக இருக்கும். வரவேண்டிய பணம் வந்து சேரும். கொடுக்க வேண்டிய கடனை எப்படி கொடுக்குது அப்படிங்கிற ஒரு தெளிவான சிந்தனை உங்களுக்கு கிடைக்கும். வாழ்க்கையில் ஒரு பெட்டரான ஐடியா, பெஸ்டரான சொல்யூஷன் அடுத்தவங்களுக்கு சொல்லி அடுத்தவங்களை காப்பாற்றிட்டு இருந்த நீங்கள் இனிமே என்ன செஞ்சால் பெஸ்ட்டுன்னு தைரியமாகவும் ரொம்ப கிளியராகவும் தீர்மானிப்பீங்க. உங்களுடைய வாழ்க்கையில் பிஸ்னஸ் அப்படிங்கிறது நல்லா இருக்கும். இதெல்லாம் விட குருவெல்லாம் தாண்டி, கேதுவை தாண்டி, சனி பகவானெல்லாம் தாண்டி ராகு பதினொன்றில் உட்காந்துருக்காருங்க. இந்த ராகு பதினொன்னில் உட்கார்ந்தால் ராஜயோகம் கண்டிப்பாக உண்டு. நீங்கள் ஆட்சி கட்டில் உட்கார்ந்தாலும் நாலு காலில் ஒரு கால் ஆடிக்கிட்டே இருக்கும்ல, எந்த நேரம் இது நடக்குங்கிற ஒரு பயம் இருக்கும்ல. நீங்கள் ஒரு போலீஸ் ஆஃபீஸராக இருக்கீங்க, வக்கீலாக இருக்கீங்க, எந்த துறையில் இருந்தாலும் உங்களுக்குள்ள ஒரு சின்ன நெருடல் பயம் இருக்கும்ல. அந்த நெருடலையும் பயத்தையும் போக்கக்கூடிய ஒரு சப்போர்ட்டிவான பர்சனாக ராகு இருப்பார். சார், திருடன் கையில் சாவி கொடுன்னு சொல்லுவாங்க தெரியுமா, எதுக்கு திருட்டு நடக்காமல் இருக்கணுங்கிறதுக்கு. அதே மாதிரி பிரச்சனை பண்ணவரையே உங்கள் கட் உங்கள் காலடியை பிடிச்சிட்டு உட்காந்துட்டு இருந்தாருன்னா, உங்களுக்கு சப்போர்ட்டிவாக இருந்தாருன்னா எப்படி? அந்த மாதிரி ராகு பகவான் ரிஷபத்துக்கு சப்போர்ட் ஆகும்போது கேட்கவே வேணாங்க. நீங்கள் நின்று விளையாடலாம், ஜெயிக்கலாம், எந்த தேர்தலிலும் போட்டியிடலாம், எதிலும் வெற்றி பெறலாம். இன்னமும் சொல்ல போனால் பெயர் மரியாதை அதிகரிக்கும், உங்களுக்கு தன்னம்பிக்கை பிறக்கும், உங்களுடைய தைரிய வீரியம் அதிகரிக்கும். வாழ்க்கையில் அடுத்த லெவல், அடுத்த ஸ்டேஜுக்கு போகிறதுக்கு ஒரு பெஸ்டான டைம் காலகட்டம். நிம்மதியுடன் இருங்கள். நல்வாழ்க்கு உங்களுக்கு தான். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ரொம்ப பெஸ்ட் ஆண்டாக கண்டிப்பாக ரிஷபராசினியர்களுக்கு இருக்குங்க. உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட்னா எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க. மறக்காமல் இந்த வீடியோவை உங்கள் நண்பர்கள் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.